சலாட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சமையலை தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு சூப்பரான மிளகு ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அடுப்பு பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கோங்க. இதில் பெரிய வெங்காயமும் பெரிய தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு வேக வைங்க. ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதோட சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவைக்கேற்ப சேர்த்து இது கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் சாஃப்ட் ஈரல் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை நீங்கள் கல்லீரல் கூட சேர்த்துக்கலாம். ஸோ எதில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் அதையும் சேர்த்து நல்லா தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் ஈரல் வெந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா சுருள சுருள வதக்குனீங்கன்னா சூப்பரான மிளகு ஈரல் ரெடி. இதை கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணலாம். இது எல்லா வகையான சாப்பாடுக்கும் சைடிஷ் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரியான ரெசிபிஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye friends.